வணக்கம் நண்பர்களே, masters desk வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. வீடியோவோட தலைப்பை பார்த்துருப்பீங்க, நான்கு அகரங்கள். அது என்ன அகரம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே வந்திருக்கலாம். அகரம் தமிழ் எழுத்து ஆ. ஸோ நான்கு வகையான ஆ இருக்குது. அந்த ஆளை வந்து நீங்கள் எந்த ஆ அப்படிங்கிறத பற்றி பேசுறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு சின்ன ஒரு கதையை வந்து சொல்லிடுறேன். ஒரு பெரிய தொழிலதிபர், அந்த தொழிலதிபர் வந்து ரிட்டையர்ட் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ தனக்கு கீழே உள்ள யாராவது ஒருத்தரை வந்து நம்ம நம்ம தன்னோட தலைமை பொறுப்புக்கு வந்து கொண்டு வந்து இந்த நிறுவனத்தையும் இந்த நிறுவனத்தில் உள்ள ஊழியர்களையும் வந்து சரியாக வழிநடத்தி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ நிறைய டெஸ்ட் வைக்கிறாரு. ஏன்னா அது ஒரு பெரிய நிறுவனம், சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க ஒரு நிறுவனம். அதனால் வந்து இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா வந்து அதுக்கு நிறைய டெஸ்ட் வைக்கணும் இல்லைங்களா? நிறைய டெஸ்ட் வைக்கிறாரு. அத்தனை டெஸ்ட்லையும் பாஸ் பண்ணி ஒரு நாலு பேர் வந்து மிச்சமாக வந்துடுறாங்க. இந்த நாலு பேரும் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து சரிசமமாக இருக்காங்க. அப்போ இந்த நாலு பேரில் யாரை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து அந்த தொழிலதிபருக்கு வருது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நாலு பேர் கையிலையும் வந்து ஒரு விதையை வந்து கொடுக்குறாரு. இந்த விதையை கொடுத்து இந்த விதையை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வந்து வளர்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு விதையை கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறார். அனுப்பிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவரோட பிஏவை கூப்பிட்டு இந்த நாலு பேருக்கும் வந்து நிறைய வேலைகள் கொடுங்க, அலுவலக பணி வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதை விட டபுள் டைம் ட்ரிபிள் டைம் அதிகமாக கொடுங்க, அவங்களால வந்து வேற எந்த விஷயத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அலுவலகத்து வேலையை மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓகேன்னு ஆயிருது, போட்டி தொடங்குது. முதல் நாள் நான்கு பேரும் வந்து விதையை ஊனி வச்சிடறாங்க. ஊனி வச்சுட்டு அலுவலகத்துக்கு வர்றாங்க. வேலை பளு கூடிக்கிட்டே இருக்குது. அவங்களால வேற எந்த விஷயத்திலையும் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. ஸோ இந்த நாலு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் கதை. முதல் ஆள் என்ன பண்ணுறாரு, தொட்டியில் வந்து அந்த விதையை ஊனி வைக்கிறாரு. ஊனி கொண்டு போய் தோட்டத்தில் வச்சாரு. தோட்டத்தில் வச்சுட்டு அலுவலகத்துக்கு வந்தவர் இங்கே இருக்கிற வேலையின் காரணமாக டெய்லி அந்த விதையை போய் பார்க்க முடியறதில்ல. அந்த விதையை பற்றி கவலைப்படுறதே கவலைப்படுறதுக்கே அவருக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வேலையிலேயே அதிகமாக பார்த்துட்டே இருக்காரு. அதை பற்றி அவர் யோசிக்கவே முடியலை. வேலை தான் அதிகமாக போய்கிட்டே இருக்குது. அவர் மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, வேலையை நம்ம சரியாக செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், விதை வளர்ந்தா என்ன வளராட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டார் அவர். ஸோ அவர் வந்து ஒரு டைப் ஆஃப் ஆளுங்க. அடுத்தது ரெண்டாவது ஆள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து அவர் வந்து அவருக்கு என்ன உரம் பிடிக்குதோ அந்த உரத்தை போடுறாரு. அவருக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு போகிறாரு. அந்த செடிக்கு வந்து அந்த தொட்டியில் வந்து ஊனி வச்சார் இல்லைங்களா, அந்த விதைக்கு அவருக்கு எந்தெந்த அந்த விதைக்கு என்ன உரம் வேணும் அப்படிங்கிறத அவர் யோசிக்கல. அவர் கையில் என்ன உரம் கிடைக்குதோ அவருக்கு என்ன உரம் தோணுதோ அந்த உரத்தை போடுறாரு. தண்ணி எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு போகிறாருங்க. இவர் செகண்ட் டைப்புங்க. மூணாவது ஆள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெய்லி காலையில் போகிறப்ப வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை ஊற்றிடுறாரு. எப்பெல்லாம் உரம் அப்படியே அள்ளி கொட்டிட்டு போகிறாரு. எந்த அளவுக்கு அந்த செடிக்கு தேவையோ அதை விட அளவுக்கு அதிகமான தண்ணியும் அளவுக்கு அதிகமான உரமும் வந்து கொடுத்துட்டு போகிறாருங்க. மூணாவது ஆள் வந்து என்ன பண்ணுறாரு, டெய்லி காலையில் அந்த விதைக்கு வந்து எவ்வளவு உரம் தேவையோ அந்த உர உரத்தை போடுறாரு. எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறாரு. ப்ராப்பராக அதை வந்து பார்க்குறாருங்க. டெய்லி ஈவினிங் வந்தோடனையும் அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஊற்றுறாரு. எவ்வளோ உரம் போடணுமோ அந்த உரத்தை வந்து போடுறாரு. ஸோ இந்த மாதிரியான நான்கு விதமான விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த செடி வந்து கரெக்டாக வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான்காவதாக வந்து யார் அதை அனுசரித்து கரெக்டாக பண்ணாங்களோ அந்த செடி வந்து ப்ராப்பராக வளர்ந்துச்சு. மீதி மூணு பேராலையும் வந்து ப்ராப்பராக வந்து அந்த செடியை வந்து வளர்க்க முடியலங்க. இந்த செடிங்கிற இடத்துல வந்து உங்களோட குழந்தைகளை வச்சுக்கோங்க.
அந்த விதை இருக்கு இல்லையா, அந்த விதை தான் உங்கள் குழந்தைகள். இந்த நான்கு மனிதர்கள் தான் நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த வகையான பெற்றோர்? பொதுவாக வந்து சைக்காலஜியில் வந்து நாலு வகையாக பிரிக்கலாங்க. பெற்றோர்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அதிகாரம் செலுத்துபவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுப்பவர் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது மூன்றாவது வகை வந்து அரவணைத்து வழி நடத்துபவர். நான்காவது வந்து அணு அளவும் கவலைப்படாதவர். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் பர்சன் செடியை வந்து கொண்டு போய் தோட்டத்தில் வச்சவர் தான் மறந்துட்டார் இல்லைங்களா. அவர் வந்து அணு அளவும் கவலைப்படாதவர். குழந்தைங்க என்ன படிக்குது அப்படிங்கிறது தெரியாது, குழந்தைங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது தெரியாது, பிறந்துருச்சு அது அதுவாக வளரட்டும், நான் நானாக என்னோட வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க வந்து அணு அளவும் கவலைப்படாதவர்கள். இவரோட குழந்தைகள் வந்து சக்ஸஸ் அப்படிங்கிற அந்த கோட்டை வந்து எப்படி தொடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அவங்க எப்படி வளருவாங்க அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கவனிக்கப்படாத எந்த செடியும் ப்ராப்பராக வளராதுங்க. அதே மாதிரி தான் குழந்தைகளும். அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதிகாரம் செலுத்துபவர். அவருக்கு என்ன பிடிக்குதோ அந்த உரத்தை போட்டிருக்காரு, அவருக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் தண்ணி ஊற்றிருக்காரு. குழந்தைகிட்டையும் வந்து அந்த மாதிரி அதிகாரம் செலுத்தக்கூடாது. குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுக்கணும். பட் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் என் குழந்தைக்கு கொடுப்பேன், நான் சொல்கிறதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இவங்க எல்லாமே வந்து அதிகாரம் செலுத்துபவர். இந்த செடியும் வந்து சரியாக வளராதுங்க. மூணாவது ஆள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுப்பவர். தேவைக்கு அதிகமான தண்ணியை கொடுக்கறது, தேவைக்கு அதிகமான உரத்தை கொடுக்கறது. என் குழந்தைக்கு எங்கே ஒரு ரூபா கொடுக்கணுமோ அங்கே வந்து பத்து ரூபா கொடுக்கறது, எங்கே பத்து ரூபா கொடுக்கணுமோ அங்கே வந்து நூறுரூவா கொடுக்கறது. இவங்க எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுப்பவர்கள். இந்த செடியும் வந்து முறையாக வளராதுங்க, அந்த குழந்தைகளும் வந்து முறையாக வளர முடியாது. நான்காவது வகை தான் அரவணைத்து வழி நடத்துபவர். அந்த குழந்தைக்கோ செடிக்கோ எந்த நேரத்தில் என்ன தேவையோ அந்த விஷயத்தை கொடுத்து அரவணைச்சு அவங்கள வழிநடத்தி கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அந்த குழந்தையோ அந்த செடியோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளருங்க. கலீல் ஜிப்ரான் சொல்லுவார், ஒரு குழந்தை அப்படிங்கிறது வந்து நம்ம வழியாக உலகத்துக்கு வந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவ்வளவுதான். ஒரு குழந்தை வந்து நம்ம வழியாக உலகத்துக்கு வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு கருவி, அவ்வளவுதான். ஸோ அந்த குழந்தைக்கு வந்து நம்ம வந்து அரவணைத்து வழி நடத்தி அதுக்கு எந்த தேவையோ, எந்த நேரத்தில் அதுக்கு கைடன்ஸ் தேவையோ அந்த கைடன்ஸை கொடுத்து அதுக்கு எந்த நேரத்தில் என்ன வேணுமோ அதை கொடுத்து வளர்த்து கூட்டு போனோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளருங்க. ஸோ அதுதாங்க மேட்ரு. நான்கு அகரங்கள்: அதிகாரம் செலுத்துபவர், அளவுக்கு அதிகமான சுதந்திரம் கொடுப்பவர், அரவணைத்து வழி நடத்துபவர், அணு அளவும் கவலைப்படுவாதவர் அணு அளவும் கவலைப்படாதவர். ஸோ இந்த நான்கு அகரங்களில் நீங்கள் எந்த அகரம், நீங்கள் எந்த வகையான பெற்றோர் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.